அன்னாசி பழத்தில் உள்ள ரகசிய சக்தி பத்தி உங்களுக்கு தெரியுமா? பெண்களாகிய நாம் இந்த பழத்தை சாப்பிடும்போது நம் உடலில் நடக்கும் அதிரடி மாற்றங்களை அறிந்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இயற்கையான இன்சுலின் ஊக்கி. அன்னாசியில் உள்ள பிராமிலைன் என்பது சர்க்கரை நோய் அபாயத்தை 30% குறைக்கிறது. எடை குறைப்பு ரகசியம். இந்த பழத்தில் உள்ள டயட்ரி ஃபைபர் 12% வரை வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்துகிறது. முகப்பருவை தடுக்கிறது. வைட்டமின் சி அதிகம் கொண்டது. இது தோல் எண்ணெய் சுரப்பியை சீராக்கி பருக்களை தடுக்கிறது. எலும்புகளுக்கு வலிமை தருகிறது. மக்னீசியம் நிறைந்த இது பெண்களின் ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை 40% குறைக்கிறது. மாதவிடாய் வலி குறைப்பு. பிராமிலைன் என்சைம் கருப்பை தசைகளின் வீக்கத்தை 25% குறைக்கிறது. இரும்பு சத்து உறிஞ்சுதல். வைட்டமின் சி இரும்பு உறிஞ்சுதலை 300% மேல் அதிகரிக்கிறது. அதனால் இரத்த சோகை தடுக்கப்படுகிறது. மார்பக ஆரோக்கியம். அன்னாசியில் உள்ள பீட்டா கரோட்டின் மார்பக புற்றுநோய் அபாயத்தை 18% குறைக்கிறது. கர்ப்பகால ஊட்டச்சத்து. ஃபோலிக் அமிலம் நிறைந்திருக்கிறது. இது கருவின் நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்கிறது. அன்னாசி என்பது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு சூப்பர் ஃபுட். பெண்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இந்த ஒரே பழத்தில் அடங்கியுள்ளது. நீங்கள் தினமும் ஒரு கப் அன்னாசி சாப்பிட்டால் போதும், உங்கள் உடல் ஆரோக்கியமாக முழுமையாக மாறும். அன்னாசி அதிகம் சாப்பிடுவதால் வாய் எரிச்சல் ஏற்படலாம். நாளொன்றுக்கு 1 முதல் 2 கப் மட்டுமே சாப்பிடுங்க. இன்றே உங்கள் டயட் பிளானில் அன்னாசியை சேர்க்கவும். இந்த அற்புதமான தகவலை உங்கள் அன்பான பெண் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு பழக்கத்தின் சக்தியால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையே மாற்றலாம்.